ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ஜனவரி முதல் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஐந்து பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும். எம்டிசியின் முக்கிய அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மாநகர் போக்குவரத்து கழகம் வெளியிட்ட அறிக்கையில், tamilnadu முதல்வர் உத்தரவின்படி போக்குவரத்து துறை அமைச்சர் வழிகாட்டுதலின்படி tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதி ஆண்டிற்கு மூவாயிரம் புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்ய அரசாணை வெளியிடப்பட்டு முதற்கட்டமாக நானூற்றி ஐம்பத்தி மூன்று பேருந்துகளுக்கு கடந்த ஜூலை பதினெட்டாம் தேதி பணி ஆணை வழங்கப்பட்டு அதில் முன்னூற்றி எழுபத்தி ஓரு பேருந்துகள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. மீதமுள்ள எண்பத்தி இரண்டு பேருந்துகள் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். இந்நிலையில் நேற்று ரூபாய் முன்னூற்றி நாற்பத்தி ஒரு கோடி மதிப்பீட்டில் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஐந்து பேருந்து அடிச்சட்டங்களுக்கான பணி ஆணை வழங்கப்பட்டது. இந்த அடிச்சட்டங்கள் கூண்டு கட்டி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பேருந்துகள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் சென்னை கடற்கரையில் இருந்து செங்கல்பட்டு, திருமால்பூர், காஞ்சிபுரம், அரக்கோணம் செல்லும் மின்சார ரயில்களின் நேர அட்டவணையில் மாற்றம் செய்துள்ளதாக தெற்கு ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதனை கருத்தில் கொண்டு சென்னை கடற்கரைக்கு வரும் ரயில்களின் நேரமும் மாற்றப்பட்டுள்ளது. புதிய நேர அட்டவணை நேற்று முதல் அமலுக்கு வருகிறது. மேலும் இருபத்தி எட்டு ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளதால் பயணிகள் நலன் கருதி சென்னை மாநகர் போக்குவரத்து கழகம் வழக்கம் போல் பிராட்வே முதல் தாம்பரம் வழியாக இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதலாக பத்து பேருந்துகளும், தாம்பரம் முதல் செங்கல்பட்டு வரை வழக்கமாக இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதலாக பத்து பேருந்துகளையும் கூடுதலாக இயக்கப்பட உள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் மாநகர் போக்குவரத்து கழகம் வெளியிட்ட அறிக்கையில், tamilnadu முதல்வர் உத்தரவின்படி போக்குவரத்து துறை அமைச்சர் வழிகாட்டுதலின்படி tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கு மூவாயிரம் புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்ய அரசாணை வெளியிடப்பட்டு முதற்கட்டமாக நானூற்றி ஐம்பத்தி மூன்று பேருந்துகளுக்கு கடந்த ஜூலை பதினெட்டாம் தேதி பணியாணை வழங்கப்பட்டு அதில் முன்னூற்றி எழுபத்தி ஒரு பேருந்துகள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளன என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.